மெனோபாஸ்க்கு அப்புறங்கிறதும் ஒரு க்ரூஷியல் பீரியடு தான். எப்படி மெனோபாஸ்ங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் ப்ராசஸ் மாதிரி, ஆஃப்டர் MENOPAUSE, அதாவது அந்த போஸ்ட் MENOPAUSE டைமில் வந்துட்டு you might need calcium supplements or any diet modification. So அது வந்து உங்களோட டாக்டரோட கன்சல்டேஷனில் நீங்கள் எடுத்துக்கணும். It is always under supervision. And moreover பார்த்தீங்கன்னா, மெனோபாஸ்க்கு அப்புறம்கையில் அந்த விமனுக்கு வேறு எதுவும் இஷ்யூஸ் இருக்குது, like she might have diabetes or hypertension or cholesterol, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கையில் ஒரு ஹாலிஸ்டிக்கான ட்ரீட்மெண்ட்டு தான் தேவை. லைக் இது மட்டும், இந்த சப்ளிமெண்ட்ஸ் மட்டும் தான் போகணும், இது தேவையில்லை, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஹாலிஸ்டிக்கலாக MENOPAUSE ட்ரீட் பண்ணுறதா அது, ஐ மீன் இந்த போஸ்ட் மெனோபாசல் பீரியடில். இன்னொன்று முக்கியமானது, இந்த போஸ்ட் மெனோபாசல் பீரியடில் விமன் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு லைட்டாக ப்ளீடிங் ஆகுது இல்லை அப்நார்மலாக வெஜைனல் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா அதை இக்னோர் பண்ணிடக்கூடாது. ஏன்னா முக்கியமாக போஸ்ட் மெனோபாசல் பீரியடில் வர ப்ளீடிங் எதுவுமே நார்மல் இல்லை. ஸோ கட்டாயம் உங்களோட கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணும். அவங்க வந்து உங்களை எக்ஸாமின் பண்ணிவிட்டு போஸ்ட் மெனோபாசலாக உங்களுக்கு சேஞ்சஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா, அவங்க they may advise you to do an ultrasound. உங்களோட யூட்ரஸ், ஓவரீஸ், எண்டோமெட்ரியல் திக்னஸ்லாம் நார்மலாக இருக்கான்னு பார்க்க சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நீங்கள் வந்து நார்மலாக அப்நார்மலாங்கிறத உங்கள் டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேர் வந்து லைட்டாக ஒரு ப்ளீடிங்கோ இல்லை டிஸ்சார்ஜையோ இக்னோர் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்.